சுகர் பேஷண்ட்ஸ்க்கு கண்ணில் ஏற்படுகிற பாதிப்பை ஒரு 5 ஸ்டேஜாக பிரிக்கலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இதில் கண்ணில் குட்டி குட்டியான ரத்த கசிவு ஏற்படும். செகண்ட் ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் அதிகமான ரத்த கசிவுகள் ஏற்படும். தேர்ட் ஸ்டேஜில் இந்த ரத்த கசிவோட நம்பர் இன்னும் அதிகமாகும். ஃபோர்த் ஸ்டேஜ் வரும்போது தான் இதில் புது ரத்த குழாய்கள் உருவாகும். அந்த புது ரத்த குழாய்கள் வெடித்து செதறும் போது தான் பெரிய பெரிய ரத்த கசிவுகள் வரும். அஞ்சாவது ஸ்டேஜ் வரும்போது கண் நரம்பே பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக பேஷண்ட்ஸ்க்கு இந்த நாலாவது ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் பார்வை இழப்பு ஏற்படும். அப்போது அதுக்கு முன்னாடி இத்தனை ஸ்டேஜை தாண்டி வந்து தான் இந்த ஸ்டேஜுக்கு வரணும். வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கண் நரம்பை செக் பண்ணிட்டோம்னா இந்த ஸ்டேஜ் வர்றதுக்கு முன்னாடி அதை கண்டுபிடிச்சு சரியான டைமில் லேசர் பண்ணி இந்த மாதிரி பெரிய ரத்த கசிவுகளை அவாய்ட் பண்ணிக்கலாம், பார்வை இழப்பை தடுத்துக்கலாம்.